ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிஎஸ் ஃபேமிலி. இப்போ நான் உங்களுக்கு நல்ல உப்பலான பூரி எப்படி செய்கிறதுன்றதை சொல்லி கொடுக்குறேன். என்னோடய மெத்தடில் நான் எப்படி செய்வேன்றதை சொல்லி கொடுக்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கோதுமை மாவு, அடுத்து ரவை வந்து வெள்ளை ரவை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நான் எடுக்கிற மாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்குறேங்க. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சால்ட்டு, தண்ணி, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்க்க போகிறது ரவை மட்டுங்க, வெள்ளை ரவை. எப்பவும் பூரிக்கு மாவு வந்து கெட்டியாக பிசைஞ்சுக்கணுங்க, தண்ணியாக பிசையக்கூடாது. அதே நேரம் ஆயில் போடக்கூடாது. சப்பாத்திக்கு தான் நாம் ஆயில் போடணும். இப்போ நான் எடுக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பூன் ரவை எடுத்துருக்குறேங்க. இது ஒரு நாலு பேருக்கு வர மாதிரி நான் எடுக்கிறேன். எப்போவுமே கோதுமை மாவு பூரிக்குனாலும் சரி சப்பாத்திக்குனாலும் சால்ட்டு ஃபஸ்ட்டே போட்டுக்கணும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஈவனாக அப்சர்வ் ஆகாதுங்க. சப்பாத்தி பூரி ரெண்டுக்குமே அளவாக தான் போட்டுக்கணும், நிறைய போடக்கூடாது. ஏன்னா இட்லி தோசை எல்லாத்துக்குமே சொல்கிறேன். ஏன்னா நாம் வைக்கிற சைட் டிஷ்லேயும் உப்பு இருக்கும், அதனால் அளவாக போட்டுக்கோங்க. இப்போ ஈவனாக பிசைஞ்சு விட்டுட்டு ரவையை போட்டுக்கலாங்க. முதல்ல கொஞ்சம் ஊற வச்சுட்டு ரவையை போடுங்க. இல்லைன்னா நம்ம மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த ஈரத்தன்மை கம்மியாக தானே இருக்கும், நம்ம கெட்டியாக பிசைறதுனால. அதனால் ரவை வந்து ஊறாதுங்க. கொஞ்சம் ஊறினா தான் இதோடு சேர்ந்து ரெண்டுமே செட் ஆகிக்கும். இப்போ நாம் ரவையை போட்டுடலாங்க. இப்போ ஒரு பெசை பிசைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து ஈவனாக நம்மளுக்கு போய் கலந்துக்கும் இந்த ரவை. இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்தி ஊற்றுற மாதிரி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், சப்பாத்தி வீடியோ சாஃப்டாக எப்படி சுடுறதுன்றதை பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். நிறைய ஊற்றிட்டிங்கன்னா சப்பாத்தி பதத்துக்கு போயிடும். இந்த ரவை போட்டு செய்யும்போது உங்களுக்கு கடையில் வர மாதிரி உப்பெல்லாம் வருங்க நல்லா. எப்போவுமே வந்து பூரிக்கு வந்து முன்கூட்டி தேய்ச்சி வச்சிட்டோம்னா அதில் இருக்க ஈரத்தன்மை வந்து கொஞ்சம் ட்ரை ஆகி உங்களுக்கு ஆயிலும் அதிகமாக அப்சர்வ் பண்ணாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு நல்லா உப்பலாகவும் வரும் ஈரத்தன்மை கம்மியாக இருக்கும்போது. இதே சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா முன்கூட்டி தேய்ச்சி வைக்கக்கூடாது. அப்படியே தேய்ச்சி வச்சாலும் அது மேலே ஒரு நீங்கள் பேப்பரோ இல்லை துணியோ போட்டு மூடி வைக்கணும். கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தால் தான் சாஃப்டாக வரும். இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் இதுதாங்க. பூரி நீங்கள் தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரம் மெதுவாக மெதுவாக காஞ்சிட்டு உங்களுக்கு எண்ணெயில் போடும்போது உப்பெல்லாம் வரும். சில நேரங்களில் நிறைய பேர் ஆயில் போட்டு இது பண்ணுவாங்க. ஏற்கனவே நம்ம ஆயிலில் தான் பொரிக்கிறோம், அதுக்கும் ஆயில் சேர்த்து தேய்க்கும் போது ஒரு மாதிரி மத மதப்பு தன்மையாக இருக்கும். அந்த நேரத்துக்கு சுடும்போது உப்புற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் சுட்டு வச்ச அந்த பிளேட்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிலாக இருக்கும். இதுதான் காரணங்க.
கொஞ்சம் அந்த மெத்தட் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா ஐட்டமுமே நல்லா வருங்க. கம்மியாக ஊற்றுறேன்ட்டு மாவு ட்ரையாக எங்கேயும் இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி பூரிக்கு ரொம்ப நேரம் ரொம்ப ஹார்டாக பிசையக்கூடாது. நான் இப்போ இந்த தண்ணி கலக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன். ரொம்ப ஹார்டாலாம் பண்ணலைங்க, சாஃப்டாக தான் பண்ணிகிட்ருக்கிறேன். சப்பாத்திக்கு நல்லா பிசையணும்னு சொல்லுவாங்க. நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் சப்பாத்திக்குமே ரொம்ப ஹார்டாக பிசைய வேண்டியதில்லை. தண்ணியை நீங்கள் டக்குன்னு ஊற்றிடுங்க, அவ்வளோதான் மெத்தடு. எண்ணெய் மிஞ்சி போனால் கொஞ்சம் கூடானா மாவு கலந்துக்க போகிறோம், அவ்வளோதான். எப்போவுமே கொஞ்சம் நேரம் மாவு வந்து சப்பாத்திக்கோ பூரிக்கோ கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும். அதே டைமில் அந்த ஈரத்தன்மையும் அதுக்கு கரெக்டான இதுவில் எடுத்துக்கோங்க. இது இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நான் பூரி சுடுறதுக்கு எடுத்துக்குவேங்க. தேய்ச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே நாம் கிரேவி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் காளான் கிரேவி தான் செய்ய போகிறேங்க. அவ்வளோதாங்க. இது உருண்டைகளாகவும் நீங்கள் பிடிச்சி வைக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி அளவாக தான் விட்டுருக்குறோம், பாத்திரத்தை ஒட்டலை. இது உருண்டைங்க வந்து விரிசல் இல்லாமல் உருட்டணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு பூரி சுடும்போது நடுவில் அந்த விரிஞ்சு லைட்டாக ஒரு ஹோல்ஸ் விழுந்தாலும் அதில் எண்ணெய் உள்ளே போய் நாங்கள் சுட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதிலேருந்து அந்த எண்ணெய் அப்சர்வ் பண்ண எண்ணெய் எல்லாம் வெளியே வரும். ஹோல்ஸ் இல்லாமல் விரிசல் இல்லாமல் சுட்டுக்கணும். அப்போ தான் நல்லா உப்பலாக வரும். நிறைய பேர் தேய்க்கும் போது இந்த விரிசல் வருங்க. உருண்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிடிக்கணும். எங்கே ஒரு கோடோ விரிசலோ எதுவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு தேய்க்கும் போது அந்த மாதிரி மிஸ்டேக் வராதுங்க. அப்படி நீங்கள் இப்படி தேய்க்கும் போது ஒரு கோடோ விரிசலோ நீங்கள் மாவு உருட்டும் போது வந்ததுன்னா அதை மறுபடியும் இப்படி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு முதல்ல இருந்து புதுசாக பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் எங்கேயுமே ஒரு விரிசலோ எதுவும் இல்லை. இது அப்படியே நாம் வந்து பூரி மேக்கர்லேயும் வைக்கலாம், இந்த பூரி ப்ரெஸ் பண்ணுற இதுலேயும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் சப்பாத்தி கட்டையிலையும் தேய்ச்சிக்கலாம். இப்போ இது ரெண்டு நிமிஷம் இப்படி இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நாம் காளான் கிரேவிக்கு உண்டானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், காளான் குழம்புக்கு வந்து என்னென்ன எடுத்துருக்குறேன்னா, காளான் ஒரு பேக்கெட் எடுத்துருக்குறேங்க, மொட்டு காளான் எடுத்துருக்குறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு தக்காளி மூணு எடுத்துருக்கிறேன், வெங்காயம் மூணுங்க. தக்காளி எதுக்கு இவ்வளோ எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குறேன்னா குழம்பு வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளெக்ஸ் எடுத்துருக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கல் உப்பு தேவையான அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கரம் மசாலா தூளுங்க. சும்மா கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டால் போதுங்க, ரொம்ப வேண்டாம்.
இப்போ இந்த காளான் வந்து எப்படி சுத்தப்படுத்தணும்னா, ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் உங்களுக்கு சில நேரங்களில் வந்து நாம் மறுநாள் செய்யலாம், அந்த அன்னைக்கு செய்யலை மறுநாள் செய்யலான்னா உங்களுக்கு மேலே அப்படி வந்து லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் மாதிரி வந்துருங்க. அந்த மாதிரி வரும்போது நீங்கள் முதல்ல வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் ஊற போடக்கூடாது. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்க லேயர் எடுக்கணும். இந்த மேலே வந்து அந்த வைக்கோல் மாதிரி போட்டு தானே நம்மளுக்கு ரெடி பண்ணுறாங்க. அதோட டஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், மற்றபடி மண்ணெல்லாம் வராது. நல்லா தண்ணியை வந்து உதறிட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள் இதில் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டஸ்ட்டு மிதங்கிறது தெரியுதுங்களா? அதனால தான் வாஷ் பண்ண சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி வருங்க. இங்கே பாருங்க, இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. உங்களுக்கு இந்த கலர் பழுப்பு கலரில் வர்றதுக்கு இந்த மாதிரி லைட்டாக அப்படி உங்கள் கையாலேயே எடுத்து விட்டிங்கன்னா இப்படி வருதுங்களா தோல் மாதிரி. இதை எடுத்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிக்கும். இப்போ இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இடம் தோல் எடுத்தது, இது எடுக்காது. இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த அழுக்கோடு போட வேண்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கணும். முன்கூட்டி நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா குழம்பு வைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி க்ளீன் பண்ணும்போதே நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். கலர் மாறிடுச்சுன்னு சொல்லி தூக்கியும் போட வேண்டாம். அதே மாதிரி அவங்க டேட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த டேட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் குழம்பு வச்சுக்கோங்க. இப்போ பேக்கிங்லேயே வந்துடுது டேட்டு. இப்படி கையில் எடுக்க பிடிக்காதவங்க கத்திலையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த காளானுக்கும் இந்த காளானுக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தோலை எடுத்துட்டு செஞ்சுக்கலாம். கத்திலையும் நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. நகம் வச்சு செய்ய பிடிக்காதவங்க கத்திலையும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்குங்க. ஏன்னா வாஷ் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் தண்ணியில் போடும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவும் தண்ணி இழுத்து நீங்கள் வைக்கிற குழம்புல தண்ணி நல்லா இது தண்ணி உறிஞ்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த குழம்புல நாம் அளவான தண்ணி விட்டுட்டு வைக்கும்போது இதில் இருக்க தண்ணி வெளியே வரும்போது உங்களுக்கு ரொம்பவும் தண்ணியை நீங்கள் எதிர்பார்த்த கெ கெட்டித்தன்மை அதில் கிடைக்காதுங்க கிரேவியில். இப்போ பாருங்கள் எவ்வளோ தோல் இது எடுத்துட்டேன். இது பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் மெத்தடு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இதை க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு குழம்பு வைக்கும்போது காட்டுறேங்க. பாருங்கள், காளான் கிரேவிக்கு வதக்கிக்கலாங்க. நெய் இருக்கிறவங்க நெய் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வாசனை நல்லா இருக்குன்னு போட்டிருக்கேன். நம்மளுடைய நெய்யுங்க இது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா குருணை பதத்தில் இருக்குது பாருங்கள். அடுத்து கொஞ்சம் ஆயிலும் விட்டுக்கலாங்க.
இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டையும் இதோடையே போட்டுக்கிறேங்க. எந்த ஒரு கிரேவி பண்ணுறதா இருந்தாலும் மல்லித்தழை காம்போடு போடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு கரம் மசாலா போடாமலேயும் செய்யலாங்க, அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நீங்கள் சிம்மில் வைக்கும்போது பொறுமையாக கிளறி விடலாம். நான் இப்போ வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆனதுனால கொஞ்சம் ஃப்ளேம் கூட்டி வச்சதுனால கைவிடாமல் கிளறேன். நீங்கள் தக்காளி முழுசாக போடாமல் இந்த மாதிரி இப்போ கட் பண்ணி போடும்போது நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து வச்சுட்டிங்கன்னா லாஸ்ட்டில் இந்த வத்த குழம்போ இல்லை இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது ஒன்று ரெண்டு பீஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். அது ஃபைனலாக போடும்போது நான் ஒரு மூணு நாலு பீஸ் எடுத்து வைக்கிறேங்க. இது கொஞ்சம் வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே நாம் வதங்கினதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள்லாம் போட்டுக்கலாங்க. இதுலேயும் மல்லித்தழை வந்து காம்புக்கு காம்போட போட்டிங்கன்னா அரைக்கும்போது அந்த காளானுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புதினா இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றும் இந்த சமைக்க சமைக்க உங்களுக்கு அந்த மெத்தட் ஒவ்வொன்றா மாற்றி செய்யணுன்ற ஆசையும் வரும், டேஸ்ட்டும் பிடிச்சி போகுங்க. ஒரே மாதிரி போடாமல் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. எதையுமே எடுத்த உடனே நிறைய மல்லித்தழை நிறைய புதினா அந்த மாதிரி போடாமல் கொஞ்சம் மல்லித்தழை கொஞ்சம் புதினா போட்டு அரைச்சி பாருங்கள், நல்லா இருக்கும் கிரேவி வாசனையாக. மெத்தடும் மாறின மாதிரி இருக்கும் சாப்பிட்றவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு க்ரியேட்டிவ் மைண்டாக செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ இது வதங்கட்டுங்க, ஆற வச்சுட்டு அரைக்கலாம். அந்த பவுடர்லாம் போட்டுட்டு பாருங்கள், நல்லா தோலெல்லாம் மசிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற சில்லி ஃப்ளேக்ஸுங்க, மல்லித்தூள், கரம் மசாலா தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டுக்கிறேங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம்.
போதுங்க. பவுட்ரு ஐட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் நாம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதுவும் ஆற வச்சுட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேங்க. காளான் கிரேவி பண்ணிடலாங்க. இப்போது அரைச்சாச்சு மசாலாலாம். காளானும் நான் சொன்ன மாதிரியே தோல் உரித்து கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அடுத்து நாம் எடுத்து வச்சுருந்த இந்த நாலு தக்காளி பீஸ் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச காளானை போட்டுக்கலாங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும் நம்மளுக்கு. அந்த ஸ்டேஜில் நாம் வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் இதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வரும். வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்ச இந்த கிரேவிக்கு உண்டானது போட்டுடலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இதை போட்டுடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ இல்லை குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சப்பொடி, உப்பு சரி பார்த்துட்டு அது கொதிச்சிட்டுங்க. காளான் வெந்தால் போதும், மற்றபடிக்கு எல்லாமே நம்ம வதக்கி போட்டிருக்கிறோம். பூரி, சப்பாத்தி, சாப்பாடுக்கு எல்லாமே, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டோம்னா இது வந்து வெந்து வரப்போ கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் போல் உப்பு பத்தலைங்க, போட்டுடுறேன். அவ்வளோதான். இது வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே நாம் பூரிக்கு உண்டானது ரெடி பண்ணிக்கலாம், தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், மாவு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. எந்த ட்ரையும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. இப்போ இதிலிருந்து நான் அஞ்சு உருண்டை எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி உருட்டி விட்டுட்டு நீங்கள் லைட்டாக மாவு தொட்டுக்கிட்டால் போதுங்க. நிறைய மாவு தொட்டுட்டிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக உங்களுக்கு மாவாயிடும். அப்படியே ப்ரௌன் கலரில் ஆகி அடியில் போய் தங்கி மா எண்ணெய் கலங் கலங்கின மாதிரி இருக்குங்க.
சும்மா லைட்டாக தான் அந்த கோட்டிங் மாதிரி கொடுக்கணும் நம்ம ஒட்டாமல் வர்றதுக்கு. ரொம்ப மெலிசாக தேய்ச்சாலும் உப்பாதுங்க. இந்த மாதிரி அடிக்கடி இந்த ரவுண்ட் பண்ணி பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு விரிசல் இல்லாமல் எண்ணெய் குடிக்காமல் வருங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு சுடலாங்க. எல்லா பூரியும் இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு சுட்டு எடுத்துடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ போட்டுக்கலாம். ரொம்ப சிம்மில் வச்சு பொரிக்கக்கூடாது. இப்படி லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா உப்பி வருங்க. எப்போவுமே ஒரு சைடு நம்ம ஒரே மாதிரி தேய்ச்சாலும் ஒரு சைடு அடி அடிகனமாக இருக்கும். அந்த இது வந்து கொஞ்சம் வேக விட்டுருங்க. நிறைய பேர் சர்க்கரை போடுவாங்க, அது நான் போட மாட்டேங்க. ஃபஸ்ட்டு இது ஆயிலில் எப்போவுமே போடும்போது கொஞ்சம் ஸ்லோவாகும். அதுக்கு அடுத்தடுத்து ஆயில் ஈவனான ஹீட்டில் இருக்கும்போது டக்கு டக்குன்னு ஆகிடுங்க. போதும், இதில் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், கா காளான் கிரேவி சுட சுட ரெடி ஆகிடுச்சு. நல்லா இருக்குங்க அது டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பூரியும் பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் உங்களுக்கு நல்லா வந்திருக்குது. இதே மாதிரியே நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இந்த கிரேவிக்கு சப்பாத்தியும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ப்ளைன் ரைஸ் எது செஞ்சாலும், வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் இதுக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.